வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ சினிமா பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், செல்ஃபோன் பார்க்குறோம், இன்ஸ்டாகிராம் பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் ஏதாவது ஏதோ பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு இருபது நிமிஷம் அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துட்டு நம்ம மனசை கவனித்தாலே மனசு சந்தோஷமாக ஆயிரும், அமைதியாயிரும். அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இப்போது நான் உட்காந்துட்ருக்கிற இந்த கங்கை கரை வந்து வசிஷ்டர் குகைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம். இந்த குகைக்கு Rajinikanth குகைன்னு இன்னொரு பேர் இருக்குது. ஏன்னா அவர் இங்கே அடிக்கடி வந்து தியானம் பண்ணக்கூடிய ஒரு இடம். நானும் ஒய்ஃபும் போய் அங்கே ஒரு ஒன் ஹவர் தியானம் பண்ணிட்டு வந்தோம். மனசு டக்குன்னு நிற்கும் அந் அந்த இடத்துல. இப்போ சில இடத்துல தியானம் பண்ணும்போது உட்காராது, மனசை வந்து கொஞ்சம் அலைபாஞ்சிட்டே இருக்கும், உட்காராது. பட் இங்கே வந்து டக்குன்னு மனசோட எம்டினஸ் ஆகும். Rajinikanth சார் வந்து ஜெயிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் நான் நினைக்கிற ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா அவர் மெடிடேஷன் செய்கிறது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Rajinikanth சார் ஆகட்டும், Ilayaraja, A R Rahman, director Lingusamy sir, இந்த மாதிரி நல்லா ஜெயித்த நிறைய பேர் வந்து அவங்க ரொம்ப கெட்டியாக பிடிச்சிருக்கிற ஒரு விஷயம் மெடிடேஷன். அந்த மெடிடேஷன் நாம் செய்கிறோமோ இல்லையோ கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும். குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு இப்போவே செல்ஃபோன் கையில் கொடுத்துட்றோம், டிவியை காமிச்சிட்ருக்குறோம், குழந்தைங்களுக்கு வேறு மொழிகளை சொல்லித்தரோம், நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு சொல்லித்தரோம், சினிமா பார்க்குறதுக்கு தேட்டர் கூட்டிகிட்டு போய் சொல்லித்தரோம். இதெல்லாம் பண்ணுறோம். நாம் முக்கியமான ஒரு விஷயம், துன்பமில்லாமல் வாழ்கிறதுக்கு நம்ம சொல்லித்தரோமா குழந்தைங்களுக்கு அப்படின்னா இல்லை. ஏன்னா நமக்கே தெரியாது துன்பம் இல்லாமல் வாழ்கிறது எப்படி, அல்லது துன்பம் கம்மியாக. ஒன்று இன்பத்தை தேடி போகிறோம், இல்லை இன்பத்தை தேடி போகும்போது துன்பம் அது கூடயே வந்துடுது. இந்த இன்பம் துன்பம் ரெண்டையும் தாண்டி ஒரு அமைதின்னு ஒரு விஷயம் இருக்குது. அமைதியாக இருக்கிறது எப்படி அப்படின்னு நாம் மேக்ஸிமம் கற்றுக்கல, அல்லது கொஞ்சம் பேர் கற்று வச்சுருக்கிறாங்க, அவங்ககிட்ட கற்றுக்கிறதுக்கும் நம்ம தயாராக இல்லை. குழந்தைங்களுக்கு தியானம் சொல்லி தர்றது மூலமாக அவங்களுக்கு அந்த அமைதியாக இருக்கிறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சிடும். இந்த ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறது, செகண்ட் ரேங்க் வாங்குறது, ஒரு போட்டியில் ஜெயிக்கிறது, சூப்பர் சிங்கரில் ஜெயிக்கிறது, இந்த மாதிரி இந்த வெற்றி தோல்வி இதையெல்லாம் தாண்டி வாழ்க்கையில் எது நடந்தாலும் அமைதியாக அந்த கணத்தை கடந்து அடுத்த கணத்துக்கு போகிறதுக்கான ஒரு பக்குவத்தை வந்து மெடிடேஷன் கொடுக்குது. நான் என்னுடைய ஏழாம் வகுப்புலேருந்து மெடிடேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். விவேகானந்தருடைய வீர இளைஞனே அப்படின்னு ஒரு புக்கு, அது ரெண்டு ரூபா புக்கு ஸ்கூலில் விற்றாங்க. அந்த புக்கு படிச்சுட்டு எனக்கு தியானத்து மேலே ஆர்வம் வந்துச்சு. ஏழாம் கிளாஸில் அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கோயிலில் போய் உட்காந்து தியானம் பண்ண ட்ரை பண்ணுவேன். முறையாக எனக்கு தெரியல, தியானம் பண்ணணும்னு ஆர்வம் வந்துருச்சு, ஆனால் தெரியல. அதுக்கப்புறம் மறு மறுபடியும் லைப்ரரியில் போய் புக்கு தேட ஆரம்பித்தேன். அப்போ வந்து கொஞ்சம் சுயமுன்னேற்ற நூல்கள் எல்லாம் கிடச்சிது, அதெல்லாம் படிச்சுட்ருப்பேன். அப்புறம் ஒரு வயசான ஐயா ஒருத்தர், அவர் வந்து சொக்கம்பாளையம் ஸ்கூலுடைய ஆசிரியர்கள் சங்க தலைவர், அவர் வந்து ஒரு புக்கில் எழுதியிருந்தார், நெத்தியில் மனசை வச்சு தியானம் பண்ணு, இஷ்ட தேவதையை நினச்சி தியானம் பண்ணுங்கன்னு. அவர்கிட்ட போய் அப்போவே சின்ன வயசுலேயே போய் அவர்கிட்ட போய் எப்படிங்க என்னென்னலாம் கேட்பேன். அவரும் சிலது சொல்லிக் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது கோவிந்தராஜன் ஒரு அண்ணா, அவர் வந்து தியான கிளாஸ்க்கெலாம் போயிட்டுருக்கிறவர். அவர் வந்து ஸ்கூல் ப்ரோக்ராமில் பேசுகிறாரு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு தியானம் சொல்லித்தரணும், வாழ்க வளமுடன் ஒரு அமைப்பு இருக்குது, அதில் போய் தியானமெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாரு. நான் மறுநாளே அவரை போய் பார்க்குறேன். அவர் அவரோட சைக்கிளில் சொக்கம்பாளையத்துலேருந்து அன்னூருக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும், என்னை கூட்டிகிட்டு போய் வாழ்க வளமுடன் ஒரு உலக சமுதாய சேவா சங்கம்னு ஒரு அமைப்பு, அதில் வந்து தியானம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே எல்லாமே பெரியவங்க தான் இருந்தாங்க, நான் தான் அங்கே சின்ன பையன். இது பத்தாம் கிளாஸில் நடக்குது. அதுக்கப்புறம் அதில் அடுத்தடுத்த பயிற்சிகள்லாம் போய் ஆசிரியர் பயிற்சி வரைக்கும் நான் முடித்தேன். பதினொன்றாம் கிளாஸ் படிக்கிறப்போ நான் அருள்நிதினு அங்கே ஒரு பட்டமெல்லாம் கொடுப்பாங்க. வேதாத்திரி மகரிஷி எனக்கு கிளாஸ் எடுத்தார். லெவன்த்து படிக்கிறப்போ ஸ்கூலில் நடக்கிற சயின்ஸ் பாடம் புரியாது. பட் ஆனால் வேதாத்திரி மகரிஷி நடத்துகிற இந்த இந்த பிரபஞ்சம் தத்துவமே அவர் சொல்லிக் கொடுப்பார். அவ்வளோ ஈஸியாக இருக்கும், அது புரியும். கடவுள்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, பணம்னா என்ன, உறவுகள்னா என்ன, கவலைன்னா என்ன, பயம்னா என்ன, கோபம்னா என்ன, அத்தனை விஷயங்களுமே எனக்கு அந்த ஒரு பத்து டு பதினொன்று அந்த ஒன் இயரில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எவ்வளவோ ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் அவர் சொல்லி கொடுத்த விஷயம், வேதாத்திரி மகரிஷி சொன்ன கொடுத்த விஷயம் வந்து என்னை எல்லா துன்பங்களிலிருந்து என்னை காப்பாற்றி அடுத்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ஓ ஓஷோ படிக்கிறப்போ இன்னும் ஒட்டுமொத்த உலக ஆன்மீகமும் புரிய ஆரம்பிச்சது. இன்னும் வாழ்க்கையில் தைரியம் வர ஆரம்பிச்சது. சரி தப்பெல்லாம் தாண்டி உண்மையை நோக்கி போகணுங்கிற விஷயம் எனக்கு புரிஞ்சது. அதுக்கப்புறம் ஃபைன் ஆர்ட்ஸ் படிச்சுட்டு சினிமாவில், பத்திரிக்கையில், மீடியாக்கள் எல்லாம் ஒர்க் பண்ணிவிட்டு எல்லாமே ஒரு மாய உலகம் அப்படிங்கிறது புரிஞ்சுது. அதாவது ஒரு ரன் படத்தில் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஃபோட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளை சுற்றி ஒரு ஹீரோ, ஹீரோயின் எல்லாருமே இருக்கிறாங்க. பெரிய டேரக்டர்ஸ், பெரிய கேமராமேன், நம்மளை சுற்றி ஒரு பெரிய யூனிட்டே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே ஹேக் நடிச்சிட்ருப்பாங்க. ஜீவா சார் கேமரா பண்ணிகிட்ருப்பார். பக்கத்தில் நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர், இன்னொரு இன்னொரு ஃபோட்டோகிராஃபர் அந்த பக்கம் நிற்பார். கேமரா கிளிக் பண்ணிவிட்டு கீழே வச்சா உள்ள மனசுக்கு வந்து ஒரு கொஷின் வரும், நீ சரியான இடத்துல நிற்கிறியா அப்படின்னு ஒரு கொஷின் வரும். அந்த கொஷினுக்கு பதில் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் மறுபடியும் புக்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். சென்னை காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் மறுபடியும் அடுத்த மாஸ்டர் டிகிரி படித்தேன். ஓவியர் சந்துரு சார் என்னுடைய அறிமுகம் கிடச்சிது எனக்கு. அவர் நிறைய விஷயங்கள் சொன்னார். நம்ம எதெல்லாம் பெருசாக இருக்கிறோமோ, சிவாஜி பெருசு, ரஜினி பெருசு, அல்லது சினிமா பெருசு அப்படின்லாம் நம்ம நினச்சிட்ருப்போம் இல்லையா? அது எல்லாத்தையும் உடச்சி சுக்கு நூறு ஆக்கிட்டார். உங்கள் வீட்டில் அம்மா போடுற கோலம் பெரிய ஓவியம், சும்மா ஒரு சாணி எடுத்து அல்லது ஒரு மஞ்சள் எடுத்து பிள்ளையாராக வைக்கிற அந்த அந்த ஆர்ட் பெரிய அப்ஸ்ட்ரா அப்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு ஆரம்பித்து ஔவையார் அறிமுகப்படுத்தினது அவர் தான். திருப்பாவை புக்கை கொடுத்து படிக்க சொன்னது அவர் தான். பைபிள் தான் எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தது அப்படின்னு நிறைய பேசிகிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் நம்மாழ்வாருடைய அறிமுகம், இதெல்லாமே வந்து என்னை அடுத்தடுத்த கட்டத்துக்கு ந நகர்த்திட்டு போயிட்டே இருந்தது. என் மனைவிக்கு சென்னை பிடிக்கல, திருவண்ணாமலை வந்தோம். திருவண்ணாமலை வந்து இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருந்தது. விபாசனா தியானம் பண்ணும்போது அது ஒரு பத்து நாள் தியான வகுப்பு. பத்து நாள் பேசக்கூடாது, பத்து நாள் ரெண்டு வேளை தான் சாப்பாடு, இந்த விஷயமெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே அந்த அந்த இடத்த விட்டு வெளியே வரக்கூடாது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் விரிவாக பேசுகிறேன். சரியான இடத்துல நான் இருக்கிறதா ஃபீல் பண்ணேன். திருவண்ணாமலையில் இருக்கிறப்போ நான் சரியான இடத்துல இருக்கிறதா ஃபீல் பண்ணேன். இந்த மாதிரியான தியானம் சார்ந்த இடங்கள் இயற்கையோடு இருக்கும் பொழுது சரியான இடத்துல இருக்கிறதா ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் வாழ்க்கைக்கும் சரியான இடம் எதுவோ அங்கே தான் இருக்கணும்னு முடிவு முடிவெடுத்து திருவண்ணாமலையில் மேக்ஸிமம் இருக்க ஆரம்பித்தோம் நானும் ஒய்ஃபும். எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக என் என் லைஃப் ஸ்டைலை சொல்லிகிட்டு இருக்கேன்னா, எல்லா இன்பம் துன்பங்களிலிருந்து எது காப்பாற்றுதுன்னா தியானம் தான் காப்பாற்றுது. எனக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு அடி உழுகுது, கஷ்டம் வருது அப்படின்னா நான் போய் தியானம் பண்ணுவேன். இன்னும் ரமணாசிரமம் உட்காந்து தியானம் பண்ணுவேன். இல்லை விருப்பாட்சா கேவ், கந்தாசிரமம், ஏதாவது குகையிலையோ இல்லை ஏதாவது தியான இடத்துலையோ இல்லை தனியாக ஏதாவது ஒரு இல்லை ஸ்டுடியோலையாவது உட்காந்து தியானம் பண்ணிகிட்ருப்பேன். அந்த தியானம் வந்து போன கணங்களினுடைய வழிகளிலிருந்து அழகாக என்னை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போயிடுது. எல்லாமே அனிச்சாதான், ஒவ்வொரு கணமும் மாறிட்டு இருக்குது மாறிட்டுருக்கு மாறிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயம் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. சாரதி அண்ணா வந்து மேட்டுப்பாளையத்துக்கார என்னோடய ஃப்ரெண்ட். அவர் அவர்கிட்ட நிறைய ஆன்மீக விஷயங்கள், வாழ்க்கை விஷயங்கள் நிறைய அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன், பேசுவேன். அவர் வந்து ஒரு தேங்காய் கடையில் தேங்காய் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தவர். இப்போது அவங்க ஃபேமிலி எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. அவர் வந்து முழுக்க முழுக்க ஆன்மீக தேடலில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவரை பார்த்தா பயங்கர ஞானமுள்ள ஒரு ஆள், சாதாரண ஒரு கூலி தொழிலாளி போல் இருப்பார். அந்த அது அவர் இல்லை, அதை தாண்டி அவர்கிட்ட ஒரு ஞானம் இருக்குது. என்னை சரியாக கைட் பண்ணுவார் அவர். சில விஷயங்கள் புரியாதப்போ அவர் சொல்லுவார், எப்பா நீ வந்து நொச்சூர் வெங்கட்ராமன் சுவாமியுடைய ஸ்பீச் கேளு, வேதாந்தம் கேளு அப்படிம்பார். அது கேட்ட ஒரு வாரத்தில் நொச்சூர் சுவாமியை வீடியோ எடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அப்புறம் அவர் அவரோட ஸ்பீச் கேட்குறது, அவரை ஷூட் பண்ணுறது, அது இன்னும் என்னை மேலே மேலும் பிரம்மஞானம் சார்ந்த அறிவு, இயற்கை சார்ந்த அறிவு, உண்மையை தேடி போடுறதுக்கு இன்னும் அது வழிகாட்டுது. அவர் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்னை ரிஷிகேஷ் கூப்பிட்டு வந்தது. நிறைய படித்து இதெல்லாம் படித்து அப்பவும் ஒரு டவுட் இருக்கும். அப்போது நான் கேட்பேன், சாரதி அண்ணாகிட்ட கேட்பேன், அது எதுனா அப்படின்னு கேட்டால் அவர் சொல்லுவார், டே அது நீ தாண்டா அப்படிம்பார். இந்த உண்மை அப்படிங்கிறது எது அப்படின்னு நம்ம வெளியே தேடிட்டு இருக்க தேவையில்லை, அது நம்மளுக்கு நாம தான், அது நீ அப்படின்னு சொல்லுவார். யார் யாரோ சொல்லி புரியாத விஷயம் அவர் சொல்லும்போது ஈஸியாக புரியும். உண்மையான ஆன்மீக தேடல் இருக்கிறவங்க அவர்கிட்ட பேசுங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு புரியும், உங்களை அடுத்த கட்டத்தை கண்டிப்பாக நகர்த்தும். மெயினாக நான் சொல்ல வர விஷயம், குழந்தைங்களுக்கு தியானம் சொல்லிக் கொடுங்க. இதோ ஏதாவது ஒரு அமைப்பு மூலமாகவோ இல்லை அது சம்மந்தமாக ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுங்க, தியானம்னா என்ன, தியானம் எப்படி செய்கிறதுன்னு ஒரு பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும். வெறும் படிப்பு, வெறும் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் ஒரு சலிப்பையும் ஒரு விரக்தியையும் கொடுத்துரும். குழந்தைகளுக்கு தேவை வந்து ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு. எல்லா காலகட்டத்திலையும் எல்லா இடத்துலையும் ஒரு எப்படி அவேராக இருக்கிறது, எப்படி விழிப்புணர்வோடு இருக்கிறது, எப்படி உண்மையை நோக்கி நகர்றது அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு புரியணும். அப்போது அவங்க எல்லா இன்ப துன்பங்களையும் கடந்து வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பிப்பாங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுங்கிறது வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறது தான் புதிரானது. நம்ம எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டாலும் புதுசு புதுசாக அது விஷயங்களை வச்சுக்கிட்டே இருக்கும்.
எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அங்கேருந்து இன்னொரு உயரம் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு கங்கை கரை சூழலில் உங்களோட இந்த விஷயங்களெல்லாம் பகிர்ந்துட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து கலையிலையும் சரி ஆன்மீகத்திலையும் சரி தொடர்ந்து பயணிப்போம். வாழ்க வளமுடன். இதை ஷூட் பண்ணிகிட்ருக்கிறேன் என் ஒய்ஃபு ரேணுகாக்கு என்னுடைய நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.